ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிற குரு வர்ற அக்டோபரில் வக்கரமாகறாருங்க. இந்த vakra guru பெயர்ச்சியால் மிதுன ராசிக்கு நல்லதா இல்லை கெட்டதான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். குரு பகவான் மிதுன ராசிக்கு கலத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வருவாருங்க. அவர் இப்போ உங்கள் மிதுன ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் இருக்காரு. மிதுன ராசிக்கு குரு பாதகாதிபதி. உபய ராசிகளுக்கு 7ஆம் அதிபதி தான் பாதகாதிபதி. அப்படி பார்த்தா mithunam ஒரு உபய ராசி. மிதுனத்துக்கு 7ஆம் வீடான தனுசு பாதகஸ்தானம். தனுசு ராசியுடைய அதிபதி குரு மிதுனத்துக்கு பாதகாதிபதியா வருவார். பாதகாதிபதி எப்பவுமே வலுத்து ஆட்சி, உச்சம், கேந்திரம், கோணம் இந்த நிலைகளில் இருந்தா ராசிக்கு பாதகங்களை, அதாவது எதிர்மறையான விஷயங்களை அதிகம் செய்வார். நல்லதை விட கெட்டதை அதிகமாக செய்வார்னு எடுத்துக்கலாமே. அப்ப பாதகாதிபதி எப்படித்தான் சார் இருக்கணும்? பாதகாதிபதி மறைஞ்சிருக்கணும், நீச்சமாகி இருக்கணும், வக்கரமாக இருக்கணும். ஆனால் அவர் முழுசா வலுவிழந்துடக்கூடாது. நேரடி வலுவை இழந்து மறைமுகமாக வலுவாயிருக்கணுங்க. ஆட்சி, உச்சம் மாதிரியான நேரடி வலுவும் இல்லாம மறைமுக வலுவும் இல்லாம இருந்தா என்னதான் பாதகாதிபதி ஆனாலும் குரு பகவான் மிதுன ராசிக்கு 7ஆம் வீடு 10ஆம் வீடுன்னு 2 கேந்திர வீடுகளுக்கு அதிபதி. அதுவும் முக்கியமான கேந்திரங்களுக்கு அதிபதியா வர்றாரு. எந்த ஒரு மனிதருக்கும் 7ஆம் பாவம் குறிக்கக்கூடிய வாழ்க்கை துணை அவருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதோட 10ஆம் பாவம் குறிக்கக்கூடிய தொழில் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம். ஒரு மனிதன் என்ன செய்து சம்பாதிக்கிறான், என்ன செய்து பிழைப்பு நடத்துறான், இன்னும் சொல்லப்போனா என்ன செய்து அவன் 3 வேளை சாப்பிட்றான், அதுதான் அவனுடைய 10வது வீடு. அப்ப இந்த 7ஆம் வீடும் 10ஆம் வீடும் நமக்கு கெடக்கூடாது. அதே சமயம் இந்த வீடுகளுடைய அதிபதி பாதகாதிபதியா வர்றதுனால குருவும் வலுத்தரக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாதான் மிதுன ராசிக்கு குருவால நல்ல பலன் கிடைக்கும். கடந்த மே 2024 இருந்து குரு உங்க ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீடு, அதாவது ரிஷபத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. அது குருவுக்கு பகை வீடு, வலுவிழக்கிறார். அது 7ஆம் வீடான பாதகஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானம், இன்னும் வலுவிழக்கிறார். அது லக்னத்துக்கும் மறைவு ஸ்தானம், 12ஆம் வீடு, இன்னும் இன்னும் வலுவிழக்கிறார். அப்ப வலுவிழந்த நிலையில கடந்த 5 மாசமா உங்களுக்கு பாதகத்தை அவர் செய்யல. கூடவே சேர்த்து 7ஆம் வீட்டுடைய காரகமான திருமணத்தையும் 10ஆம் வீட்டுடைய காரகமான தொழில் மேன்மையையும் செய்யவில்லைன்னு எடுத்துக்கலாங்க.
வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி குரு அவருடைய நேர்கதியில இருந்து வக்கரகதிக்கு போறார். அடுத்த வருஷம், அதாவது 2025ஆம் வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கரகதியில தான் இருப்பார். மொத்த நாட்கள் பார்த்தோம்னா 119 நாட்கள். கிட்டத்தட்ட 4 மாதங்கள் குரு வக்கர நிலையில தான் இருப்பார். எந்த ஒரு கிரகமும் அதோடைய நேர்கதியில செய்யக்கூடிய பலன்களை வக்கரகதியில அப்படியே திருப்பி ரிவர்ஸ்ல செய்யும். நல்லது செஞ்சா, அதாவது நேர்கதியில நல்லது செய்யற கிரகமா இருந்தா வக்கரகதியில கெட்டது செய்யும். நேர்கதியில கெட்டது செய்யக்கூடிய கிரகமா இருந்தா பாதகாதிபதி, மாரகாதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி, அஷ்டமாதிபதி, இந்த மாதிரி வரக்கூடிய தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் வக்கரமாச்சு அப்படின்னா ஒரு சில நிலைகள்ல நல்லது செய்யும். அப்போ Mithuna rasi எடுத்துக்கிட்டோம்னா ஏற்கனவே குரு பாதகஸ்தானத்துக்கு மறைஞ்சு பகை பெற்றதால பாதகம் செய்ய மாட்டார்னு பார்த்தோம். இப்ப அவர் வக்கரமாகிறதுனால தடைப்பட்டு இருந்த 7ஆம் வீட்டு ஆதிபத்திய பலனும் 10ஆம் வீட்டு ஆதிபத்திய பலனும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிரன் செப்டம்பர் 18 இருந்து துலாம்ல ஆட்சியாயிருக்கார். ரிஷப குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சியாகி வலுவாகிறதுனால உங்க பாதகாதிபதி குரு மறைமுகமா வலுவடைகிறார். அதனால மிதுனத்துக்கு ஓரளவு சிறப்பான பலன்கள் எதிர்பார்க்கலாங்க. அதுல முதல் விஷயமா திருமணம். ரொம்ப நாட்களா முயற்சி செய்து கொண்டே இருக்கக்கூடிய திருமணம் கைகூடி வராத மிதுன ராசி இளம் ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விரயஸ்தானத்துல வக்கரமாகிற குருவால, அதாவது உங்க 7ஆம் அதிபதியால உங்களுக்கு திருமணம் மூலமா சுப விரயம், சுப செலவுகள் குரு ஏற்படுத்துறாருங்க. மிதுன ராசிக்கு அதிபதியான புதனும் உச்சமடைகிறதுனால, அதாவது கன்னியில உச்சமடைகிறதுனால மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த vakra guru பெயர்ச்சி காலகட்டம். கூட்டு தொழில் செஞ்சுட்டு வர்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான காலகட்டம் இந்த குரு வக்ர காலம். இந்த காலகட்டத்துல நண்பர்களுடைய ஆதரவும் நண்பர்களோட சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் மாதிரி தொடங்கக்கூடிய அமைப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடி வருங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல மக்கள் தொடர்பும் செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். குடல் பகுதியில சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. குடல் வளர்ச்சி, குடலிறக்கம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த vakra guru பெயர்ச்சி காலகட்டத்துல கொஞ்சம் கூடுதலான மருத்துவ கவனிப்பு எடுத்துக்கிறது நல்லதுங்க. காதல் செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் உங்க துணைவரோட வந்து விலகும். திருமணமான மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையின் மகிழ்ச்சிக்கு ஏற்ப நடந்துப்பாங்க.
கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையுங்க. குரு மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டில் வக்கரமாகிறதுனால புது புது தொழில் முயற்சிகளை தைரியமாக எடுப்பீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. கார்த்திகை மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அவங்க முயற்சிக்கான பலன் கிடைக்கும். பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டரில் வேலையில் இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு உயர் பதவி தேடி வருங்க. வெளிநாட்டுக்கு செல்வதற்காக முயற்சி செஞ்சுட்டு விசாவுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள உங்கள் விசாவுக்கான கிரீன் சிக்னல் கிடைக்குங்க. எந்த வேலையில் இருந்தாலும் குரு வக்கரமாகிறதுனால அந்த துறையில் இருக்கிற உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல காலமாக இருந்தாலும் முக்கிய முடிவுகளை இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலங்களில் எடுக்க வேண்டாம். சமூகத்தில் செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும். வயதான சில மிதுன ராசியினருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை ஏற்படலாம். அதனால பல காலமாக இருந்து வந்த மூட்டு வலியும் குணமாகி உங்க மூட்டுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. இந்த 4 மாதங்களும் குருவோட சேர்த்து உங்க 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதும் சாதகமான நிலைதான். மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த 119 நாட்கள்ல எந்த ஒரு புது கடனும் வாங்காம இருந்தா நல்லது. வேலை இடத்துல மறைமுக எதிரிகள்னால உங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம், கவனம் தேவை. சிலருக்கு தொழில் விரிவுபடுத்துறதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து இந்த கடன் நமக்கு இப்ப தேவைதானான்னு யோசிச்சு பார்த்து வாங்குறது நல்லதுங்க. உங்க 6ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல அக்டோபர் 20ஆம் தேதியில இருந்து நீச்சமாகிறாரு. அதாவது இப்போ உங்க ராசிக்குள்ள மிதுன ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் தான் உங்களுக்கு 6ஆம் அதிபதி. அவர் அக்டோபர் 20ஆம் தேதியிலிருந்து உங்க ராசியை விட்டு அடுத்த ராசியான கடகத்துக்கு போறாரு. அது அவருக்கு நீச்ச வீடு. அவர் அங்க போய் நீச்சம் ஆகிறதுனால கடன் விஷயத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் வம்பு வழக்குகளையும் கவனமா ஹேண்டில் பண்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதுங்க. இதை தவிர 7ஆம் வீடு 10ஆம் வீட்டுக்கான ஆதிபத்தியங்களை குறிக்கக்கூடிய விஷயங்களான தொழில் உத்தியோக மேன்மையும் திருமண யோகமும் மிதுன ராசிக்கு கூடி வரக்கூடிய காலகட்டமா இந்த குரு வக்ர பெயர்ச்சி இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.